ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு மீன் ஃப்ரை பார்க்க போகிறோம் எப்படின்னு. இப்போ வந்து மீனை நல்லா 3-4 வாட்டி மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி நல்லா இந்த மாதிரி வச்சுக்கணும். கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு 5-6 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா நல்லா காரம் போட்டால் தான் நல்லா சுருக்குன்னு இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் அரை பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வேறு எதுவுமே தேவையில்லை. மிளகாத்தூள் இது மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மீன் சாம்பார் வச்சு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கலர் பொடி வேணா போட்டுக்கலாம், இல்லையா வேண்டாம். அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு கலக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்க, எல்லாம் பிணைஞ்சாச்சு. நல்லா மசாலாலாம் போட்டு பிணைஞ்சி வச்சாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறி அப்புறமா சுட்டு எடுத்தோம்னா, பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஊறட்டும் கொஞ்சம், அரை மணி நேரம் 1 மணி நேரம். இப்போ பாருங்கள், மீன் ஊறிடுச்சு. 2 மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து தோசை கல் வச்சு எண்ணெய் ஊற்றி அதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடசட்டி வச்சு எண்ணெயில் போட்டும் பொரிச்சு எடுக்கலாம். தோசைக்கல்ல போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல் எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். தோசை மசாலாலாம் நல்லா ஒட்டி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ பொரிச்ச மீன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. எடுத்துடலாம். சூப்பரான மீன் வறுவல் தயார். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படின்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தாட்டி. அப்புறம் இதே மாதிரி தான் செய்வீங்க. எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்லாம். பாய்.